ரொம்ப காம்ப்ளெக்ஸான இயர் இந்த வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு புயல் மோந்தா ஆல்ரெடி போயிடுச்சு. அடுத்த புயல் இப்போ இந்த சென்யார் அப்படிங்கிறது வரப்போகுது. இதுக்கப்புறம் டிட்வா வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒரு வகையில வந்து இதை வந்து லைட் வெயிட்டா எடுத்துக்க முடியாது. ரீசன் நான் என்ன அப்படின்னா, இசிஎம்எஃப் தான் ஒரு கன்சிஸ்டன்டான மாடல். அந்த இசிஎம்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள் அவுட்புட்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
இப்ப தொடர்ச்சியான மழை பெய்ய போகுது, அடுத்து புயலா ஏதாவது மாற வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
எஸ், கண்டிப்பா. தமிழகத்தை நோக்கியே அனைத்து சலனங்கள் வரும் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த இடத்துல ஒரு பயமும் பீதியும் தொடர்ந்து.
ஆனா இப்ப திடீர் திடீர் மேக வெடிப்பெல்லாம் நட- நடக்குதே சார், அது எப்படி இது தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
ஸோ டெஃபினட்டா வந்து இது ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் அடுத்து புயலா மாறும் அப்படிங்கிற கண்டிப்பான எதிர்பார்ப்பு இருக்கு.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தனியார் வானிலை ஆய்வாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஹ் தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தொடர்ச்சியா பெய்துகிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா அந்த காவிரி படுகையில இன்னைக்கு மழை வந்து இப்ப தொடர்ச்சியான ஒரு ஆறு நாட்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெஷ் செட் ஆஃப் ஈஸ்டர்லி வேவ்னு சொல்லக்கூடிய அடுத்த set of easterly wave, already இருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உங்களுக்கு வந்து லட்சத்தீப்ஸ்க்கு அந்த பக்கம் போயாச்சு. ஸோ இன்னொரு சுழற்சி இலங்கைக்கு பக்கத்துல இருக்கு. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள்லையும் ஒரு, அதான் அந்த மலாய் தீபகற்ப பகுதிகளில் ஒரு சுழற்சி இருக்கு. இந்த சுழற்சிகளுக்கு நடுவுல இந்த கிழக்கத்திய காற்றினுடைய வருகையும் இருக்கு. இந்த சர்ஜு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கு. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு இன்னைக்கே பார்த்தீங்கன்னா தற்சமயம் இப்போ மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால், வேதாரண்யம் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை இப்போ தொடங்கியிருக்கு. இன்று மாலை இரவுல அது கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்கும். சென்னை பொறுத்தவரையும் பகுதிகளில் மாலை இரவு நேரங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். நாளை டெல்டா பகுதிகளில் சற்று கனமழையை நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எத்தனை நாளைக்கு சார் இந்த மழை மழை தொடரும் சார்?
சி இருபத்தி ரெண்டு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ரெண்டு அண்ட் இருபத்தி மூணுக்குள்ள அது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி வரலையும் இந்த கிழக்கு திசை காற்றினுடைய வருகையினால நம்மளுக்கு மழை தொடரும். அதுக்கப்புறமா அந்த சலனம் மேல மேல வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசை நகர்ந்து வரும் வர வரலையும் இந்த மழையானது தொடர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப மழையின் அளவு எந்த அளவுக்கு சார் இருக்கும்? கனமழையுமா எப்படி சார்?
சி இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்ல தான் கனமழை வாய்ப்புகள் போய்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள்ல முதல்ல கனமழை இருக்கும். அதற்கு பிறகு கனமழை பொறுத்தவரையிலையும் வட தமிழகத்தை நோக்கி இருக்கலாம். ஏன்னா சலனம் மேற்கு வடமேற்கு நகர்ந்து வரும் பொழுது ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமா வரும்ன்ற பட்சத்துல அது வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ஆறு நாள் தொடர்ச்சியா மழை பெய்யுமா இல்ல எப்படி சார்? இப்ப டிசம்பர் வரை இந்த மழை நீடிக்குமா எப்படி சார்?
சார், இது ரொம்ப நீண்ட கால வானிலைக்கும் நம்ம போறது கிடையாது. ரொம்ப காம்ப்ளெக்ஸான இயர் இந்த வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வானிலை படிமங்களே கடந்த மூன்று நான்கு நாட்களா வானிலை படிமங்கள் இந்த இண்டிபெண்டன்ட் வெதர் பிளாக்கர்ஸ்ல இருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. இசிஎம்எஃப் தான் ஒரு கன்சிஸ்டன்டான மாடல். அந்த இசிஎம்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள் அவுட்புட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு கன்சிஸ்டன்சி கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு சாதகமா எம்ஜிஓ இல்லை. ஃபேஸ் சிக்ஸ் செவன்ல தொடர்ந்து அங்கே லிங்கர் ஆயிட்டு இருக்கு. நமக்கு இந்த இஆரும் கெல்வின் வேவோடைய சப்போர்ட்ல தான் இந்த பர்டிகுலர் சிஸ்டம் ஃபார்ம் ஆகி வர்றது அப்படிங்கிறதுனால எந்த அனலாக் இயர்ன்றத மாடல்ஸ் ஒரு எக்ஸாக்ட் அவுட்புட்க்கு வரல. ஸோ இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மேலும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த திங்கள் செவ்வாயில மழை எதிர்பார்த்த வானிலை படிமங்கள் எதிர்பார்த்த அந்த மழையை நமக்கு வந்து எக்ஸாக்டா கிடைக்கல. தென் தமிழகத்துல கிடைச்சது. பட் வட தமிழகமாகவும் டெல்லா டெல்டா மாவட்டங்களுக்கும் வந்து எதிர்பார்த்த மழை என்ன அளவு வந்து வானிலை படிமங்கள் கூறிய அளவுக்கான மழை கிடைக்கல. ஸோ இது வந்து நிகழ்நேரங்கள்ல நம்ம ஒரு மூன்று நாட்கள் maximum one twenty to one sixty ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது நூத்தி இருபதுல இருந்து நூத்தி அறுபது மணிக்கூறுகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய கணிப்புகளை நம்ம வந்து ஒரு லைட் வெயிட்டாக தான் எடுத்துக்க முடியுது.
கண்டிப்பா
ஒரு ஒரு கான்சென்ட்ரேஷனாக ஒரு கான்ஃபிடென்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது கம்மி. ஸோ அதனால இதுல பொறுத்தவரையிலும் அனுபவம் மட்டுமே நம்மளுக்கு வந்து இந்த தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு ஒரு கரெக்டான புரிதலை கொடுக்க முடியும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
இப்ப தொடர்ச்சியான மழை பெய்ய போகுது, அடுத்து புயலா ஏதாவது மாற வாய்ப்பு இருக்கா அப்படி சார்?
எஸ், கண்டிப்பா. இப்போ வரக்கூடிய அந்த தென்கிழக்கு வங்கக்கடல் சுழற்சியானது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வரக்கூடியது சென்யார் புயலா மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்கு. உங்களுக்கு கடல் வெப்பம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது டிகிரி வட தமிழகத்தை ஒட்டி இருக்கு. டெல்டா பகுதிகள் சவுத் ஈஸ்ட் பே ஆகட்டும், சவுத் வெஸ்ட் பே ஆகட்டும், அதாவது தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி இலங்கை ஒட்டிய பகுதிகள் ஆகட்டும், இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது டிகிரி நல்ல நல்ல வார்ம் பேயாவே இருக்கு. ஸோ டெஃபினட்டா வந்து இது ஆழ்ந்த தாழ் மண்டலம் அடுத்து புயலா மாறும் அப்படிங்கிற கண்டிப்பான எதிர்பார்ப்பு இருக்கு. என்னுடைய தனிப்பட்ட இதுல பொறுத்தவரையிலும் இந்த மேற்கத்திய கலக்கம் இதை அந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ரெண்டாவது, இந்த நவம்பர் கை கிளைமேட்டாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த நவம்பர் மாதத்துல வரக்கூடிய சலனங்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் அதாவது அவுட் ஆஃப் டென் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் சிஸ்டம்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து நார்த் தமிழ்நாடு, சவுத் ஏபி இந்த ரீஜியன்ல தான் போயிருக்கு. ஸோ டெஃபினட்டா இந்த புயல் கிட்டத்தட்ட வட தமிழகம், தெற்கு ஆந்திர பகுதிகளை ஒட்டி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். எனினும் வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. நம்ம அந்த காலகட்ட அது புயலா மாறினதுக்கு அப்புறமா அதனுடைய ட்ராக் எப்படி, அதை ஜெனிசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த தென்மேற்கு தென்கிழக்கு வங்கக்கடல்ல அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா எந்த பாயிண்ட்ல எந்த அட்சரேகை தீர்க்க ரேகையில அது உருவாகுது அப்படிங்கிறது மிக முக்கியம். அதை பொறுத்து தான் நம்ம லேண்ட்ஃபால் பாயிண்ட்டை எக்ஸாக்டா நம்ம வந்து சொல்ல முடியும். சென்னைக்கு கீழே வருமா இல்லை சென்னைக்கு மேலே போகுமா அப்படிங்கிற அந்த இதை வந்து ஜெனிசிஸ் பாயிண்ட் வச்சு தான் நம்ம ஓரளவுக்கு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். அதில் அடுத்து நாற்பத்தெட்டுலேருந்து அறுபது மணி நேரம் சற்று நம்ம உற்று கவனிக்க வேண்டிய நேரம்.
இது மெயினா வந்து கடலோர மாவட்டங்களை பாதிக்குமா எப்படி சார், இல்ல தென் மாவட்டத்தை பாதிக்குமா எப்படி சார்?
சார், இது ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து இந்த சலனம் மேற்கு வடமேற்கு திசையில நகரும் பொழுது இலங்கையை தாண்டற வரலையும் தென் தென் தமிழகத்துக்கு மழை கொடுக்கும். இது சற்று மேற்கு வடமேற்கு திசை இலங்கையை தவிர்த்து மேலே வந்துருச்சு அப்படின்னா தென் தமிழகம் மழை குறைந்துடும். ஈவன் டெல்டா பகுதிகளுக்கு இந்த சலனம் வட தமிழகத்தை நோக்கி வரும்போது மழை கம்மியாயிடும். அந்த சலனம் எங்க போகுதோ அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் கன்வர்ஜென்ஸ் அதிகமா இருக்கும். அது எந்த குவாட்ரண்ட்ல அதனுடைய மழைமேகங்கள் தாரவதற்கு அதனுடைய காற்று விதம் விகிதம், காற்று வேகம், காற்று திசை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். பெரும்பாலும் அந்த சலனத்தினுடைய மேற்கு வடக்கு வடமேற்கு திசையில இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிகமான மழை இருக்கும். ஸோ அதனால சலனம் எங்கே நகர்கிறதுன்றதை பொறுத்து தான் எந்த பகுதிகளுக்கு மழை. பட் ஒரு விஷயம் கன்ஃபார்ம், தென் தமிழகத்துக்கு இந்த சலனம் இலங்கை வருவதும் வரையிலும் இருக்கும். அதுக்கப்புறமா இல்ல தென் தென் மாவட்டங்கள் மழை குறைந்துடும்.
இப்ப வழக்கமா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாசம் நம்மளுக்கு பெரிய பயத்தை உருவாக்கும், ஒரு பீதியை உருவாக்கும். ஐயோ டிசம்பர் மாசம் என்ன பண்ண போறோமா, மழை எந்த அளவுக்கு பெய்யும்னு தெரியாது அப்படின்னு. ஆனா இப்ப முன்கூட்டியே வந்துருச்சா எப்படி சார்? இந்த நவம்பர் மாசத்துலேயே இப்ப இந்த மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, எப்படி சார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் ப்ராஸ்பெக்டிவான ஒரு என்இஎம் சீசன் அப்படின்றதே வந்து நவம்பர் டிசம்பர் தான். ஸோ அக்டோபர்ல நம்மளுக்கு வந்து எம்ஜேஓ ரெண்டு மூணுல ஒரு ஹை ஆம்ப்ளிடியூட்ல வந்துட்டதுனால நம்மளுக்கு நவம்பர்ல பதிவாக வேண்டிய மழை பாதி மழை அங்கேயே நமக்கு கிடைச்சாச்சு. நவம்பர்ல ட்ரை ஃபேஸ் சப்ரஷன் ஃபேஸ் நடுவில் இருந்தது. அதனால நமக்கு வந்து நவம்பர்ல மழை வரல. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா போன மூன்று வருடங்கள்ல யாருமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னா நம்ம வந்து நிவர் புயல் பார்த்துருப்பீங்க, புரேவி பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நவம்பர் டிசம்பர்ல வந்தது தான். மாண்டோஸ் வந்து டிசம்பர்ல வந்தது, மிச்சம் டிசம்பர்ல வந்தது. நவம்பர்ல டிப்ரெஷன்ஸ் இருக்கு. நிறைய சலனங்கள் வந்து நவம்பர்லயும் டிசம்பர்லயும் இருக்கும். ஸோ டிசம்பர் தான் நமக்கு மழையா அப்படின்னா சொல்ல முடியாது. நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாசமும் நமக்கான மழையினாலதான். என்னன்னா டிசம்பர்ல நம்ம சற்று வீரியமிகு சலனங்கள் மேற்கு நோக்கியே நகரும். ஏன்னா கிளைமேட்டாலஜில அப்படின்னும் பொழுது தமிழகத்தை நோக்கியே அனைத்து சலனங்கள் வரும் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த இடத்துல ஒரு பயமும் பீதியும் திறந்துட்டு இருக்கும். அது நம்ம அந்த சலனத்தை பத்தி முன்கூட்டியே இந்த மாதிரி ஒரு வானிலையை பற்றி நம்ம தகவல் கொடுத்துட்டோம், மக்கள் அதுக்கான விழிப்புணர்வுடன் இருந்துட்டாங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா சார். இப்ப ஆனா இப்ப கடந்த ஆண்டை விட இப்ப இந்த ஆண்டு வந்து வானிலை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்படுது. என்ன காரணம் சார்? அதிகப்படியான புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கா அப்படி சார்?
ஆஸ் ஆன் டேட் அதிகப்படியான புயல்கள் அப்படின்னு கிடையாது. நம்ம வானிலை ஆய்வாளர்கள்ல ச சில மூத்த இதுவே நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் கொடுக்கும்போதே நம்ம சொன்னோம் இரண்டு அல்லது மூன்று புயல். ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு புயல் மோந்தா ஆல்ரெடி போயிடுச்சு. அடுத்த புயல் இப்போ இந்த சென்னியார் அப்படிங்கிறது வரப்போகுது. இதுக்கப்புறம் டிட்வா வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. எந்த புயலுமே இவ்வளோ புயல் வருமா அப்படிங்கிறது நம்ம எக்ஸாக்டா ஒரு அனலாக் இயரை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அதுல இப்போ காரணிகள் அப்படிங்கிறது மிக முக்கியம். ஒரு புயல் உருவாகணும்னா அதுக்கு வந்து கெல்வின் வேவோ இல்லை இஆர் வேவ்னுடைய ஸ்ட்ராங் ஆம்ப்ளிடியூட்ல இருந்து நமக்கு அது கிடைச்சிருக்கணும், எம்ஜேஓடைய பேக் எண்ட்ல இருந்திருக்கணும், இந்த மாதிரி எஸ்எஸ்டி இருக்கணும், அதாவது இந்த சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், கடல்சார் வெப்பம், இந்த மாதிரியான தரவுகள்லாம் வந்து அதுக்கு சாதகமா இருக்கும். ஸோ இப்போ மோந்தா புயல் போனதுக்கு அப்புறமா அந்த சார்பு நிலை இதுல எட்டி இருப்பதனால இந்த புயலுக்கான சலனம் சொல்றோம். ஸோ டிசம்பர்ல அந்த மாதிரி ஒரு புயல் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பட் எம்ஜேஓ இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்துல தான் வந்து நம்ம ஃபேஸ் ஒன் டூ த்ரீக்கு வரப்போகுது. அப்படி வரும் பட்சத்துல எந்த அளவுக்கு அது நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்னு, டிசம்பர் பதினைந்து தேதிகளுக்கு பின்பு பார்த்தீங்கன்னா தீர்க்க வெப்பசலன பகுதின்னு சொல்லக்கூடிய I T C Z intra convergence intra tropical convergence zone almost வந்து ஈக்குவேட்டர், அதாவது பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் போயிடும். அப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான சலனம் வந்தா மட்டும்தான் அது இலங்கை தாண்டியே வரும். ஸோ அந்த அளவுக்கு சலனங்கள் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீண்ட கால வானிலை நான் சொன்ன மாதிரி நூத்தி அறுபது மணி நேரத்துக்கு மேல பார்க்கறதே கஷ்டம்னும் பொழுது இந்த வருடம் டிசம்பர் இப்பவே நம்ம கணிக்கிறதுங்கிறது கஷ்டம்தான்.
கண்டிப்பா சார். ஆனா இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் அதிகமா இருந்துச்சு, அதை விட பெரிய தாக்கம் மழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார். உண்மைதானே அப்படி சார்?
ஒரு வகையில வந்து இதை வந்து லைட் வெயிட்டா எடுத்துக்க முடியாது. ரீசன் நான் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மழை நிகழ்வு வரணும் அப்படின்னா ஒரு வெப்பம் சார்ந்த ஒரு எனர்ஜி, வெப்பம் இருந்தாதான் உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அந்த எனர்ஜி இருந்தாதான் அந்த கன்வெக்ஷன் கன்வர்ஜென்ஸ் கொடுத்து அந்த கன்வர்ஜென்ஸ்ல அந்த கன்வெக்டிவ் எபிலிட்டிங்கிறது வந்து உருவாகும். ஸோ அந்த சார்பில் வந்து நமக்கு சப்ரஷன் ஃபேஸ்ல ஒரு எனர்ஜி, ஃபார் எக்ஸாம்பிள் முந்தா நேத்தி மழை பெஞ்சது, நேற்று நமக்கு சென்னையில நல்ல வெயில் அடிச்சது, அதுல ஒரு எனர்ஜி இருக்கும்.
வெயில் அடிச்சது
ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஈரமிகு காற்று, கிழக்கு திசை காற்று வரும் பொழுது அந்த உராய்வு சார்ந்த நிலை வரும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல நல்ல மழை கிடைக்கிறதுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் வானிலை படிமங்கள் பத்து முதல் பதினஞ்சு மில்லிமீட்டர் மழை எதிர்பார்க்குதுன்னா அந்த இடத்துல இருபதுல இருந்து முப்பது மில்லிமீட்டர் மழை கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை அதை அக்குமுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த விதத்துல அந்த கூற்று உண்மை. ஆனால் அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் நமக்கு வெயில் அடிச்சது சார் நவம்பர்ல, அப்ப பின்ப பின்பாகத்துல வரக்கூடிய இது வந்து அந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு எக்ஸாக்டா நம்ம ஒரு இதுல வந்து சொல்லிட முடியாது. ஸோ அதோடைய க சலனங்கள் எந்த அளவுக்கு எந்த சப்போர்ட்ல வருது, பிளஸ் அது எந்த டிகிரியில மூவ் ஆகுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கருத்துக்கு வர முடியும்.
சார். இப்ப மழை அளவை கணிக்க முடியுது, ஆனா இப்ப திடீர் திடீர் மேக வெடிப்பெல்லாம் நடக்குது சார். அது எப்படி இது தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
சார், மேக வெடிப்புங்கிறத வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு நீங்க கணிக்க முடியும். பட் இந்த மேக வெடிப்பு வந்து மழை சார்ந்த இடங்கள்ல அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தென்மேற்கு பருவமழை காலத்துல நீங்க வந்து இமாச்சல் பிரதேஷ்லயோ இதே உத்தராகண்ட் இந்த மாதிரியான பகுதிகளில், அந்த மழை பாங்கான பகுதிகளில் நீங்க இந்த மேக வெடிப்புகளை நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ சம சமவெளி பகுதிகள் க்ளோஸ் டு டிராபிக்கல் ஏரியால வரும் பொழுது சலனம் சார்ந்த ம- நிகழ்வு ஏற்படும் பொழுதுதான் இந்த மாதிரியான மேக வெடிப்புகள் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால சலனம் கிட்ட வரும் பொழுது, இந்த மாதிரி புயல், நீங்க சொல்ற அந்த சென்யார் புயல் இந்த மாதிரி வரும் பொழுது மேக வெடிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். பட் அது இப்பயும் முன்னாடி சொல்றதுங்கிறது it's highly impossible. But ஆனா இப்ப இருக்கக்கூடிய பருவமழை அஹ், பருவநிலை மாற்றங்கள்ல நம்ம கணக்கிடும் பொழுது இந்த மாதிரியான மேக வெடிப்புகள் சார்ந்த நிகழ்வுகள் அதிகம் வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பார்க்க போறோம்.
க-
அது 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 that's a true.
O கண்டிப்பா சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you, thank you.